Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருமே வந்து airtel சிம் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றுலேருந்து airtel என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு சிம் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு வந்து குறைந்தபட்சம் ஆக்டிவ் பீஸாக வந்துட்டு நீங்கள் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வந்து கட்டியிருப்பீங்க. ஆனால் இப்போ அந்த தொண்ணூற்றொம்பது ரூபா வந்து பேக்கை வந்துட்டு airtel வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா பேக் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் உங்களால் வந்துட்டு இப்போ அந்த தொண்ணூத்தொம்பது வந்து பண்ண முடியாது. இனிமேல் வந்துட்டு நீங்கள் எந்த சிம் வாங்கினாலும் அந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு தான் பண்ணணும். அது இல்லாமல் நீங்கள் மந்த்லி மந்த்லி அதாவது சிம் வந்து ஆக்டிவேஷனுக்காக, அதாவது ஃபோனு ஃபோனோ இல்லை அந்த கால் பேசுகிறதுக்கோ இல்லை மெசேஜ் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நீங்கள் பண்ணி ஆகணும். அப்போ தான் வந்துட்டு உங்களால் வந்து airtel சிம் வந்து யூஸ் பண்ண முடியும். இது வந்துட்டு இப்போ ஜனவரி ஒன்றுலேருந்து ஏர்டெலுக்கு வந்து புதுசாக வந்து ரூல்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இதில் வந்துட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் தராங்கன்னா, தினமும் ஒரு ஜிபி டேட்டா, மொத்தமாக நீங்கள் வந்து இருபத்தி நாலு ஜிபி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் முந்நூறு எஸ்எம்எஸ் எஸ்எம்எஸும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு லோக்கல் கால்ஸு எல்லாமே வந்துட்டு இது வரும். இது வந்து எப்படின்னா ஃபைவ் ஜியில் தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த இது கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்துட்டு அமௌண்ட் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு வந்துட்டு ஜியோவுக்கு இணையாக வந்துட்டு இவங்க வந்துட்டு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் ஜியோ அளவுக்கு வருமானு தெரில. இப்போ வந்து airtel வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக தான் ப பண்ணிகிட்டே இருக்காங்க. மினிமம் recharge வந்துட்டு நீங்கள் ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டாயமாக வச்சு இதை வந்து வச்சுருக்காங்க. இது வந்து நீங்கள் airtel யூஸருக்கு வந்து ஒரு திடுக்கிற தகவல் மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இப் அதை யூஸ் பண்ணியே வந்து நம்மளால் வந்து தவிர்க்க முடியாது. நீங்கள் வந்து பே பண்ணி தான் இனிமேல் உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளுக்கு அப்டேட் வந்து நிறையா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்காக என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், thank you.